தூத்துக்குடியில் இந்திய கடலோர காவல்படையின் சார்பில் 5 கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டர் ஆகியவை மூலம் நடுக்கடலில் தத்தளிக்கும் மீனவர்கள் மற்றும் கடல் பகுதியில் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டால் அந்த கப்பலில் உள்ளவர்களை எவ்வாறு மீட்பது, விமானம் விபத்துக்குள்ளாகி கடலில் விழுந்தால் அதை எவ்வாறு மீட்பது என்பது குறித்து ஒத்திகை நடுக்கடலில் தத்துரூபமாக நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை இந்திய கடலோர காவல்படை டிஐஜி சவுகான் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். தூத்துக்குடியில் உள்ள வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் இந்திய கடலோர காவல்படை சார்பில் மண்டல அளவிலான தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் குறித்தான பயிற்சி வகுப்பு நடுக்கடலில் தத்ரூபமாக நடத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான வஜ்ரா, வைபவ், ஆதேஷ், அதுல்யா, அபிராஜ் ஆகிய 5 கப்பல்கள் மற்றும் இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான ஒரு ஹெலிகாப்டர் மற்றும் ஒரு டோர்னியர் விமானம் ஆகியவைகள் மூலம் நடுக்கடலில் தத்தளிப்போரை மீட்பது மற்றும் நடுக்கடலில் சிக்கி தவிக்கும் மீனவர்களை காப்பாற்றுவது மற்றும் கடல் பகுதியில் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டால் கப்பலில் சிக்கியிருப்பவர்களை எவ்வாறு மீட்பது மற்றும் கொள்ளையர்களிடம் சிக்கிய கப்பல்களை மீட்பது, நடுக்கடலில் ஏதேனும் தாக்குதல் மற்றும் விபத்து ஏற்பட்டால் தடுத்தல் மற்றும் விமானம் கடலில் விழுந்தால் மீட்பது போன்ற ஒத்திகை மற்றும் பயிற்சி தத்ரூபமாக நடுக்கடலில் வைத்து நடத்தி காண்பிக்கப்பட்டது. நடுக்கடலில் வைத்து நடைபெற்ற இந்த மண்டல அளவிலான பயிற்சி வகுப்பினை இந்திய கடலோர காவல்படை மண்டல டிஐஜி சவுகான் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், தூத்துக்குடி மருத்துவமனை டீன் சிவகுமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் என பலரும் நேரில் கண்டுகளித்தனர்.
Find a white color structure.
Yes.
Yeah. So that is the fuselage of the aircraft, and that is the aircraft which has reached.
This aircraft crash is simulated.
I have explained them the scenario.
Based on that, they whatever SOP.
It
is just initially the day before it was a 2 days back there was a tabletop exercise.
Okay.
Whatever is mainly it is a coordination rather than everybody knows once in a while.
சரி, இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்குப்பா தம்பி?
நீ உள்ள போறாத.
உள்ள எல்லாம் போற மாட்டேன், நீ பேசாம இரு. இல்ல ரொம்ப ஓவரா இருக்கு.
हमारा लाइफ ट्रैकिंग अगर डॉनियर को कुछ बनाना भी नहीं है, that is amazing. The way
पता नहीं लगता वैसे, इतना छोटा सा लगा ना, मैं ऊपर चढ़ तो उस टाइम पता नहीं था पीछे निकल रहा। Yes sir.
But when the sea rises, even high tide or not, can
The mass casualty.
இப்போ தான் பார்த்துருக்கேன்.
The site for operation. It's a self-powered electric water rescue today, which is connected by a remote controller. It's an innovative technology that fills the gap between
இது வேற ஹெலிகாப்டரோ?
இது குட்டி விமானம்.
இந்தா.
விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்க எப்படி தான் மீட்போம் அப்படின்னு சொல்லி காமிக்க தான் இந்த டெமோ காமிக்கும். எதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னா நமக்கு டெமோ காமிக்கிறதுக்காக பைலட் இவ்வளோ நேரம் நமக்கு பண்ணியிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.